எம்மா நைட்டுக்கு என்ன சாப்பாடு பாசிக்கு? ஏட்டி உங்க அப்பா வந்து பரோட்டா வாங்கிட்டு வர சொல்லுங்களா? பரோட்டா எம்மா அப்படியே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் கூட சேர்த்து வாங்கிட்டு வர சொல்லுமா. ஏன் அதெல்லாம் கேட்டா உங்க அப்பா மூக்கால அழுவாரு. டீ டீ கடையில தான் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருப்பாரு. பத்து புரோட்டா மட்டும் கேளு. பத்து எப்படிம்மா நாலு பேருக்கு பத்தும்? ஏட்டி உங்க ரெண்டு பேருக்கு பரோட்டா, எனக்கு ஒரு ஒண்ணு மட்டும் கொடுங்க. அப்பா கஞ்சி கிஞ்சி குடிச்சுக்கிடுவாரு ராத்திரி. அவரு ரொம்ப பரோட்டா திங்க கூடாதுல்ல, அவருக்கு ஏற்கனவே குண்டு போல இருக்காரு. ஏட்டி சத்தியா போன் போட்டுட்டி அப்பாக்கு.
ஏக்கா ஏக்கா.
ஏட்டி என்ன அழுதுட்டு வந்து நிக்க ராத்திரி அதுவுமா? என்னாச்சு? பாபு அடிச்சு விட்டாரா? ஆ ஏற்கனவே சண்டை போட்டு கிடந்தியல.
இல்லைக்கா, பாபுலாம் அடிக்கலக்கா.
ஏட்டி தெருவுல ஏட்டியது வம்பு கிம்பு இழுத்து எவ்வளவு போட்டு அடிச்சு வெளுத்து விட்டாளா உன்னையா? இப்படி அழுதுட்டு நிக்க? இதுக்குதான் சொல்லுதேன் அடி சண்டைக்கு போவாத போவாதன்னு.
இல்லைக்கா, தெருவில் யாரும் அடிக்கலக்கா.
வேற நகை எதுவும் தொலைச்சிட்டியா? காதுல கிடந்த கம்மல எதுவும் காணுமாட்டி? இல்ல தாலி செயின் எதையும் காணுமா? ஏம்மா இந்த அத்தைய பேச விட.
ஏக்கா, எங்கள் அத்தை பாட்டியே காணும்க்கா. காலையிலேயே அந்த அலெக்ஸை கூட்டிகிட்டு எங்கேயோ போச்சு பற்றுக்கிட்டுங்க, ரெண்டு பேரையும் காணும். அவனே ஒரு கொலகார பையன், கழுத்தில் வேற நல்ல பெரிய முறுக்கு செயின் போட்டிருக்குன்னு சொல்லி கழுத்தை அறுத்து போட்டு போனாலும் போயிருவான். பயமாக இருக்குக்கா. மணி பத்தரை ஆயிட்டு.
அட கடவுளே, அந்த ஆளு விளங்காதவன் சொல்லிக்கிட்டே இருந்தியே, கேட்காம வீட்டுல நடையாத்துச்ச. கொண்டு போய் என்ன செஞ்சானோ தெரியலையே, கொன்னுட்டானோ புதைச்சிட்டானோ ஆத்துல வீசிட்டானோன்னு தெரியலையே.
ஏக்கா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டால் எனக்கு அப்படியே நடுங்குதுக்கா. ஏக்கா, அத்தை பாட்டி இருக்குமா செத்துட்டான்னு தெரிலையேக்கா.
ஏட்டி இங்க வந்து எதுக்கு சொல்லுத? வேற யாராவது ஆம்பளையாள்கிட்ட சொல்லிவிடு, ராத்திரி போய் தேடுவோம்ல.
ஏக்கா, பாபுக்கு போன் அடிச்சிருக்கேன். நேராக பங்கச்சக்கா வீட்டுக்கு வந்துருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தேடுவோன்னு இருக்கேன். இன்னும் பக்கத்து ஊரில் ஏதோ எலும்பு ஆஸ்பத்திரிக்கு போனாங்களாம் ரெண்டு பேரும். பக்கத்து ஊருக்கு ரெண்டே ரெண்டு எலும்பு ஆஸ்பத்திரி தாங்க, அது ரெண்டுலேயும் போய் தேடணும்.
உங்க அத்தை பாட்டிக்கு அறிவே கிடையாது தெரியுமா? மெண்டல் கணக்கா பண்ணிக்கிட்டாரே இது. வயசான காலத்துல அம்புட்டு பெரிய செயினை போட்டுக்கிட்டே அந்த குலகார பாவி கூட போகணுமா? ஆ சரி சரி, நீ அழுவாத அழுவாத, கிடைச்சிரும். அதுக்குள்ள ஆயுசு கெட்டி.
சரிக்கா, நான் வெளியே நிற்கேன். அவர் வந்தாருன்னா அப்படி பைக்கில் ஏறி போயிடுவேன்.
அழாத டீ, கிடைச்சிரும். உன் பிள்ளை எதுவும் தீட்டு போலல.
இல்லை இல்லை, பிள்ளை வீட்டில் தான் கிடக்கு.
கவனமா இருக்கணும். ரோட்ல கிட்ட போயிடாதீங்க டீ, வாயை பத்தி தீட்டு போயிருவானுவோ, கவனமா இருக்கணும். அதுக்காம எங்கிட்ட கத்துத? கூறுகட்ட கிளவி மாதிரி திருவீங்களாட்டி ரெண்டு பேரும். பள்ளிக்கூடம் போகும்போதும் சரி, காலேஜ் போகும்போதும் சரி, கண்ணு சுத்தி சுத்தி அஞ்சு பக்கமும் இருக்கணும். எப்ப ஆமா ஞாயிற்றுக்கிழமை மங்களம் பொங்க துணி துவைக்க போகிறேன், ஆத்துக்கு நான் ஓடுகிறேன் ஓடுகிறேன் பெண்ணே ஓடுகிறேன். என்ன ஆனாலும் ஞாயிற்றுக்கிழமை ஆத்துல போய் நல்ல அழுக்கு துணியை துவைச்சிட்டு குளிச்சுட்டு வீட்டுல வந்து நல்ல கபகபன் பசியோடி சாப்பிட்றதே ஒரு தனி சுகம். ஊர்ல உள்ள அம்பிட்டு அழுக்கு பயில உள்ள இன்னைக்கு தான் குளிக்க வருவானுவோ, அவ்வளோ அழுக்கையும் ஆத்துல விட்டு போயிடானுவோ. நம்ம ஒரு ஓரமா நின்று குளிச்சுட்டு வந்துடணும். நேத்து ஒரு அக்கா சொன்னாவோ, தாமிரபரணி படத்துல வர பான் மாதிரி இருக்கேன்னு. ஆனா அவ என்னோட கொஞ்சம் அழகுல கம்மி தான். இங்க கொஞ்சம் நாள் வீணா போனவளே உட்காந்துருப்பாளவோ. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் புருஷன் முதுகுல அடிச்சு வீட்டுக்கு கூட்டு போயிருப்பானுவே. இல்லைன்னா பொழுது எனக்கு இங்கேயே உட்காந்து உருவமா பேசுவாளுவ, அவ வீட்டுல அப்படி இவ வீட்டுல இப்படின்னு. இவளுக்கு புருஷன் மாறுவனு இவ இழுத்த இழுப்புக்கெல்லாம் ஆடுதானுவோ. நல்ல நாலு அடி செவிட்டுலையும் முதுகுலையும் போடாம விடுதானுவோ.
யாத்தடி இது ஏன் பெருசே? ஏன் பெருசெல்லாம் ஆத்துல நீராடிக்கிட்டு இருக்கான்? ஒருத்தர் இங்க ஆனா அதிசயமா இருக்கு, ஊரே வந்து இங்கதான் குளிக்கும்.
எங்கு சென்றாலும் இவள் தொல்லை.
இங்க வாரேன் வாரேன், எனக்காக தான் இன்னைக்கு ஆத்துல ஒரு பயவலையிலும் இல்ல போல. வாரேன் வந்து உமர் துண்டை உருவுதேன். குளிப்பதற்கு முதலில் மாற்ற வேண்டும் உடை, நீச்சல் உடை. பூக்களே சற்று தள்ளி இருங்கள், நான் வந்து விட்டேன், புருஷனை கொல்ல போறேன். பிருசா பிருசா பிருசா, இவள் யார் என்று உனக்கு சொல்லட்டா?
இவ எதுக்கு இப்போ உள்ள வாரா? ஏய் போ.
ஹலோ மிஸ்டர், ஏய் போயின்லாம் சொல்ல முடியாது. இது ஒண்ணும் உங்க டாடி வீட்டு ஆறு கிடையாது, இது பொது ஆறு, இது கவர்மெண்ட் ஆறு.
ஆள் குளிப்பது கண்ணுக்கு தெரியவில்லையா?
ஆள் குளிக்கிறது தெரியல, அரைமண்டல் குளிக்கிறது தான் தெரியுது.
சூ ஓடு.
சூவாம சூவு, நான் என்ன காக்காவா? டிங் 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 டிங். உங்க போறேன் உங்க போறேன் உங்கிட்டேன்.
ஐயோ இந்த பைத்தியத்தை வேற காணுமே. ஐயோ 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 ஏதோ கடுக்கி கடுக்கி கடுக்கி.
என்னைவா வீட்டை விட்டு துரத்துதீர், இன்னைக்கு துணி இல்லாம அலைய போறீரு.
ஐயோ ஐயோ என் சட்டி என் சட்டி என் சட்டி. தம்பி என்னம்மா கத்திட்டு இருக்க? ஒரு ஆள் வாராரு, அவரு லுங்கியை புடுங்கிருவோம்.
உள்ள ஒளிச்சு வச்சுக்கிட்டேன்.
நான் அந்த பொம்பளை என்ன பேய் மாதிரி போகுது.
இன்னைக்கு பூரா ஜட்டி இல்லாம ஆத்துல கிடந்து சாவட்டும். யாருக்கு வேணும் யாருக்கு வேணும் பத்து ஓட்டை இருக்கும் பைத்தியக்காரன் சட்டி.
ஏய் சட்டியை கொடு.
இந்த சட்டியை போடுறதுக்கு போடாமலே இருக்கலாம். எம்மா இது வழியை பார்த்தா ஊரே தெரியுது, அம்பிட்டு ஓட்டை. இவரெல்லாம் ஒரு பணக்கார ஆளா, ஒரு நூறு ரூபாய்க்கு சட்டி வாங்கி போடுறதுக்கு துப்பு இல்ல தூ. இவரெல்லாம் கொண்டாட்டியே வச்சு எப்படி காலம் கழிப்பாரு.
மரியாதையாக என் சட்டியை கொடுத்து விடு. இங்க ஏதோ சட்டி சண்டை போல தெரியுதே.
நான் தர மாட்டேன்ப்பா, நான் தரவே மாட்டேன், எடுத்துட்டு ஓடிப்பி. வந்ததுக்கு ஓட்டை சட்டியை புடுங்கியாச்சு. இனி இந்த ஆளு உள்ள கிடக்கட்டும், சட்டி இல்லாம கிடக்கட்டும், நம்ம ஓடிடுவோம். என்ன ஐயா வரட்டுமா தமிழ் ஆசிரியரே? சட்டி சட்டி சட்டி, பல ஓட்டை விழுந்த சட்டி, இந்த சட்டிக்கெல்லாம் ஓனர் ஏன் பெருசேன். வித்தை வித்தை வித்தை, பல வித்தை காட்ட போறார், ஓட்ட சட்டி போட்டுக்கிட்டு ஓட போறார்.
ஏய் நில்லு. சரி வழி இல்லை, இவருடைய லுங்கியை உருவி விட்டு ஓட வேண்டிதான். தம்பி என்னப்பா பண்ற? அண்ணா மன்னிச்சிருக்கேன், எனக்கு வர வழி தெரியல, உங்க லுங்கியை உருவிக்கிடுதே. தம்பி இது ரொம்ப தப்பு, என்னை தயவு செஞ்சு விட்டுரு. என்ன எனக்கு வர வழி தெரிலண்ணே, ப்ளீஸ்ண்ணே. வீட்டில் போயிட்டு வேணா அப்புறமா வேணா ஏதாவது உங்களுக்கு கொண்டு வந்து போடுதேன். அது வரைக்கும் எப்படி தம்பி தண்ணியில் கிடக்க முடியும்? ஏன் தம்பியை நீங்கள் சண்டை போட்டுட்டு என்னை எப்படி படுத்துதியோ? சாரிண்ணே உருவிட்டேன். ஐயோ கடவுளே. அண்ணா ரொம்ப நன்றிண்ணே, அந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். தம்பி அப்ப நான் என்னப்பா செய்யட்டும்? வயசானவர் தானே, எப்படியாவது வந்துருங்க. இது என்னப்பா புது பொருளையா இருக்கு, வயசானவங்க துணி இல்லாம அலையலாமா? ப்ளீஸ்ண்ணே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கண்ணே, நான் வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு உங்களுக்கு கொண்டு வந்து போடுதே. தம்பி இது ரொம்ப தப்புப்பா. வாரண்ணே. ஐயோ ஐயோ போறானே போறானே. இந்த பானுமதியை கொல்லாம விட மாட்டேன் இன்னைக்கு. யாராவது குளிக்க வந்தாங்கன்னா உருவிட வேண்டிதான்.
ஏங்க ஏங்க இப்போ ஒரு ஆள் வருவாங்க. நம்ம மருமவ வெண்ணிலா. ஞாயிற்றுக்கிழமை லீவுல வீட்டுல கிடந்தா பிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டேன். நம்ம கூட கொஞ்சம் பழகட்டுமே.
ஆ வா தம்பி. அசி வாமா. வணக்கம் அங்கிள். யாத்தாடி இது வணக்கமே சொல்ல வேண்டாம் போல. ஆ வணக்கம்மா.
மரியாதையான பிள்ளை, நல்ல அழகா வணக்கம் சொல்லுதா.
பிச்சை வாங்குற மாதிரி கையை நீட்டிட்டு நிற்கு. கறிச்சோறுலாம் தின்னாச்சா? இல்லாம அன்னைக்கு மீன் குழம்பு.
ஏல அப்பா பேசிட்டு இருக்கிறேன்னு அவரா கல்யாணம் முடிக்க போறாரு, நீ பேசல.
ஏம்மா பேசாம இரு.
ஏட்டி வெண்ணிலா அந்த இருக்கான் பாரு, சிவாட்ட போய் பேசுப்போ.
அத்தை இந்த ஐஸ்வர்யா சிவா மாமா சிவா மாமான்னு கூப்பிடுவா, நானும் அப்படி கூப்பிடவா?
சிவா மாமா, சிவா அத்தா, சிவா எப்படினாலும் கூப்பிடு.
ஆமாம், சிவா தாத்தான்னு கூட கூப்பிடலாம்.
ஏ சும்மா இருங்க,
சிவா மாமா சிவா மாமா சிவா மாமா.
அழகா கூப்பிடுதா. இவ குரலே ஒரு தனி அழகு பத்தீங்களா?
ஆமாம், அழகான குரல். தண்டவாளத்தில் போயிட்டு ஒரு இரும்பு கம்பியை வச்சு ரோஸ்னா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு.
சும்மா இருங்க, அவ அழகே அவளுக்கு குரல் தான். போட்டி போ, சிவம்மா மட்டும் போய் பேசுப்போ.
சிவா மாமா சாப்பிட்டீங்களா?
நம்ம ஜாதி பிள்ளைகளுக்கு குரலே தனி அழகு.
ஆமாம், அது உன் குரலை வச்சே தெரியாண்டாமா. சிவா மாமா என்னாச்சு எந்திரிக்கீங்க?
ஏழு அந்த பிள்ளை பேசிட்டு இருக்கு, ஓடுதான் வெக்கப்படுதாமா.
போயிட்டா இருத்த.
பேட்டை எடுத்துட்டு வரான். வெண்ணிலா கூட கிரிக்கெட் விளையாட போறான் போல. எட்டி பந்து இருக்கா?
ஐயோ பந்து வீட்டிலலாம் இருக்கு.
எங்க போறான் மெண்டல் பைய? இல்ல எங்க போற? வெண்ணிலா அவன் பின்னாடி போட்டி விளையாட கூப்பிடுதாம்ல. ஆ
நானும் பொறுமையா இருந்தா ஓவரா போற.
ஆ இல்ல விடு விடு விடு. ஆ
சிவா என்னப்பா செய்த?
ஆ
ஒழுங்கா இருந்துரு. ஏதோ உன்னை கொல்லாம விட்டுருக்கேன்னு நினைச்சுக்கோ. ஆமா, அந்த பொண்ணு உனக்கு பிடிக்கலன்னா அதோட விட்டுரு. அதுக்குன்னு ஒரு பொண்ணையாவது கூட்டு வருவியா வீட்டுக்கு? ஒருத்தியை கூட்டு வந்து கூட்டு வந்து அவ ஓடிட்டா, ஞாபகம் இருக்கா?
இல்ல ஐஸ்வர்யா அவ கிடக்கால, இவன் நல்ல பிள்ளை, இவனு டாக்டர் தான்ல. ஐஸ்வர்யாக்கு ஃப்ரெண்டு.
ஏய் இங்க பாரு, உனக்கு சொல்லிக்கிறேன் கேட்டுக்கோ. இந்த பொம்பளை பைத்தியம், இது பேச்சக்கிட்டு நீ என் பின்னாடி இளைஞ்சனா உனக்கு இதே நிலைமை தான்.
என்ன சிவா மாமா இப்படி பேசுறீங்க?
மாமா கிமானா அடுத்து பேட்டை வச்சு ஓமண்டே தான் உடைப்பேன்.
கொலகார குடும்பமா? எத்த என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு இவனை பிடிக்கல.
அப்படி சொல்லாதம்மா, எம்மா சொல்லாதம்மா, உனக்காக மண்டையில் அடியெல்லாம் வாங்கியிருக்கேன்.
அவனே என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு I love you சொன்னா மட்டும்தான் நான் நம்ம வருவேன். அது வரைக்கும் வராதிங்க. எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணி விட்ருவேன்.
ஏம்மா அப்படி பேச?
போயிட்டு வரேன் தே.
வெண்ணிலா நெல்லுமா.
போ, அவ பின்னாடியே போ.
ஐயோ நல்ல பிள்ளை போதே வெண்ணிலா.
ஏல இன்னைக்கு தான் வீரம் வந்திருக்கு போல. சிறப்பான சம்பவம் பண்ணிட்டப்போ.
நீர் இப்படி உட்கார்ந்தே இரும், ஒன்றும் பண்ணிடாதீரு. நீர் அடக்கிருந்தா இந்த பொம்பளை இப்படி வந்திருக்கே செய்யாது.
விட்டா நம்மளையும் பேட்டை வச்சு அடிச்சிருவோம் போலயே.